இன்னைக்கு பாமகவில் என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்க. இந்த கட்சியை உருவாக்குறதுக்கு பல்வேறு ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு உருவாக்குனார் ராமதாஸ். அந்த கட்சியை வழி நடத்துகிற ஒரு பக்குவமும் அந்த தலைமை பண்பும் அவருக்கே உரியது. இன்னைக்கு அவர் கூப்பிட்டா ஆயிரக்கணக்கான மக்களும் லட்சக்கணக்கான மக்களும் இன்னும் லட்சோதி லட்ச மக்களும் அவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இந்த குறுகிய காலத்துல அன்புமணி வந்து இந்த கட்சி என்னது, என்கிட்ட நீ எல்லாத்தையும் கொடுத்துடணும், நீங்களாம் ஓய்வு பெற வேண்டிய வயதெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை முன்னெடுத்து நிர்பந்தத்தோட குடும்பத்தோட சில பின்னணிகளெல்லாம் சொல்லி அவரை கை நீட்டி பேசி வன்முறையை தொடுக்கிற அளவுக்கு கிட்ட போயிட்டாங்க. அப்ப அப்பதான் ராமதாஸ் வந்து தன்னோட பழைய காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவர் எப்ப கட்சியை ஆரம்பிச்சு சங்கத்தை ஆரம்பிச்சு அந்த வன்னிய மக்களுக்காக எப்படிலாம் செயல்பட்டாரோ அந்த மக்களுக்காக இன்னும் நான் செயல்பட போகிறேன் இந்த ஒரு செய்தியை சொல்லிட்டு, என்னோட சொத்துக்களும் இந்த வன்னிய அறக்கட்டளைக்காக நான் சம்பாதிச்ச சொத்துக்களும் இந்த மக்கள் மேல வச்சிருக்க நான் பற்றுகளும் எல்லாத்தையும் இந்த மக்களுக்கே நான் கொடுப்பேன், இந்த மக்களுக்கே நான் கொடுக்க போறேன். என் மேல நீ எப்ப நீ வன்முறைக்கு நீ தொடங்க ஆரம்பிச்சிட்டியோ என் சொத்தும் நான் சம்பாதிச்சதும் என் மக்களும் என் மக்களோட வாழ்ந்து என் சொத்தெல்லாம் கொடுக்க போறேன்னு சொல்றாரு. அதோட மெயின் புள்ளியா அவரை என்னென்ன தவறான கட்டங்கள் கட்டணுமோ அவரை எப்படி அடுத்த ரீதிக்கு கொண்டுட்டு போய் சத்தம் போடாம என்னென்ன செய்யணுமோங்கிறது உங்களுக்கு புரியும். அது என்னன்னு அதெல்லாம் சேர்த்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கார் அன்புமணி ராமதாஸ். காடு வெட்டி குரு தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலை, அதாவது விழுப்புரம் விழுப்புரம் கூட்டத்தை முடிச்சுட்டு வர்றப்ப அந்த வாகனத்துல வர்றப்ப ஒரு மூச்சிறைப்பு ஏற்படுது. அப்ப அவர் நிப்பாட்டி ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் நிலை ரொம்ப மோசமா போகுது. அந்த நிலைக்கு பிறகு அந்த நிலைக்கு பிறகு மருத்துவரை தொடர்பு கொண்டு போன்ல பேசி ஒரு சில சிகிச்சைகள் முடிஞ்ச பிறகு மறுநாள் காலையில் அங்க போறாரு. ஐயா, இந்த மாதிரி என்னோட நுரையீரல் பிரச்சனை இருக்கு, எனக்கு முன்னையில இருந்து இது தெரியும், உங்களுக்கும் சொல்லியிருக்கேன், நான் ஆபரேஷன் பண்ணணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு ஐயாட்ட போய் சொல்றாரு. குரு, நீ சிங்கப்பூர் போய் செலவு பண்ண அளவுக்கு உன்கிட்ட காசு இருக்கான்னு கேட்கிறாரு ஐயா. அப்ப அவர் கோவிச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, என்ன போய் இப்படி கேட்டீங்களான்ட்டு கோவமா போறாரு. ஆனா ஐயா அதுக்கு முன்னாடி அதுக்கான தொகையெல்லாம் ரெடி பண்ணிட்டார். இவரை சிங்கப்பூர் அழைச்சிட்டு போறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டார். அந்த பாஸ்போர்ட் இருக்கா இல்லையா, போக முடியாதா முடியாதாங்கிறதெல்லாம் வந்து அன்புமணி திருப்பி உள்ள வந்து நீ எதுக்கு அத்தனை லட்சம் செலவு பண்ணணும், அவருக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னு சொல்லு, அவர் அழைச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவரை இங்கேயே தங்க வச்சு காடு வெட்டி குருவை மருத்துவ கொலை செய்தது அன்புமணி ராமதாஸ் தான். இது வருங்காலத்துல ராமதாஸே சொல்லுவார். இதனால தெளிவா பதிவு சொல்லுங்க. காடு வெட்டி குருவை மருத்துவ கொலை செய்தது அன்புமணி ராமதாஸ் தான். இதை நான் இப்ப சொல்ல, மே இருபத்தஞ்சு செத்து போனார். ரெண்டாயிரத்தி ஏழு வருஷம் ஆகுது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சாக போற பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னார்.
அவர் செத்து போயிட்டார். செத்து பத்து நாளாவது சும்மா ஆஸ்பத்திரியில வச்சுட்டு பூச்சாண்டி காட்டுறாங்க காட்டாங்க. அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறப்பு போல இந்த இறப்பும் அப்படியே உள்ளார வச்சுட்டு பூச்சாண்டி காட்டி எல்லாரையும் சுத்தி இருக்கிறவங்களாம் ரெடி பண்ணி காவல்துறையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இங்க போனா எந்த கலவரமும் வராத அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு ராமதாஸை கையை கட்டி வாயை பொத்தி ஊனமா இருக்க வச்சுட்டாங்க. அன்னைக்கு செத்து போயிருந்தார் ராமதாஸ். உண்மையிலே ராமதாஸ் நல்ல மனுஷன். என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கும் காடு வெட்டி குரு இருந்தா என் மேல நீ கையை வச்சுட்டு போயிடான்னு கேட்கிறார். காடு வெட்டி குரு இருந்திருந்தா என் மேல உன்னால கையை வைக்க முடியுமாங்கிறார். என் மூத்த போடா அவனு இப்ப சொல்றார். காலம் கடந்து சொல்றார். அன்னைக்கும் சொன்னார், இன்னைக்கு சொல்றார், நாளைக்கு சொல்லுவார், இதுக்கப்புறம் சொல்ல மாட்டார். ஒண்ணுமில்ல, அதுக்கு சரியான விளக்கம் நீங்க புரிஞ்சுக்கணும். சரியான விளக்கங்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். சரியான விளக்கம் புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஆள் இருக்கிறது இன்னும் ரெண்டு மாசமா மூணு மாசமா தெரியல. அப்ப அவருக்கு முடிவு பண்ணிட்டாங்க, முடிச்சிருவாங்க, அவரையும் முடிச்சிருவான்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் இருக்க போது ரெண்டு மாசமா மூணு மாசமா மூணு வருஷமாலாம் தெரியாது. என் பின்னாடி நிற்கிறவங்களாம் ஒரு வாய்ப்பு உண்டு. பொறுப்புக்கும் பதவிக்கும் பணத்துக்கும் என் பின்னாடி எவன்லாம் வரீங்களோ அவங்கெல்லாம் நிக்கலாம். இன்னைக்கு நிக்கிற ஒரு பயலும் கட்சி ஆரம்பிச்சு கட்சிக்காக உழைச்சி இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸோட கால் படாத இடமே கிடையாது தமிழ்நாட்டுல. எல்லா கிராமத்திலையும் அன்புமணியோட கால் எந்த கிராமத்துல படிச்சுன்னா கிடையாது. டெல்லி தலைநகரமா இருக்கும், சென்னை உயர்நீதிமன்றமா இருக்கும், இல்லைன்னா மற்ற மற்ற மதுரை உச்சநீதிமன்றமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்கள்ல தான் அவர் கால் பட்டு ஒழிஞ்சு சேரியிலையும் சேரியிலையும் பாமர மக்கள் இருக்கிற இடத்துலையும் முடியாத மக்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், முடியாத மக்கள், ஏழை எளிய மக்கள் இருக்கிற இடத்தெல்லாம் அன்புமணி போயிருக்கவே மாட்டார். தொட்டா திட்டுன்னு கையை துடைப்பார், இவனா கூட்டு வந்து இல்ல அதை ஊத்த சொல்லி துடைப்பார். ராமதாஸ் அப்படி இல்லை. அந்த வீட்டு வாசல்ல உன் பணத்தை தூக்க முடியலன்னா நான் தூக்குவேன்டா அந்த பணத்தை தோல்ல சுமந்தவர். அந்த பழைய நிலைமைக்கு திரும்பி வந்திருக்கார் ராமதாஸ். அதனால தான் நான் அதை பேசுறேன்.
இந்த நிகழ்ச்சி எப்படி நீங்க கோரிலேட் பண்ணி பாக்குறீங்க?
ஏன்னா நல்ல விஷயம், நீங்க கேட்ட சரியான விஷயம். காடு வெட்டி குறுக்கே அந்த நிலை, ராமதாஸோட நிலை என்னங்கிறது இறைவன் முடிவு பண்ணுவார். அவரை யாரும் செய்யல முடியாது. தள்ளாடதான் இளமைக்கு இளமையெல்லாம் தாண்டி இளமையெல்லாம் சந்திச்சுட்டு இளமையிலே வாழ்ந்து இளமையோட பக்குவம்லாம் என்னன்னு தெரிஞ்சுட்டு இன்னைக்கு முதிர்ச்சி அடைஞ்சிட்டார். அவர் வாழ போற காலம்ங்கிறது வந்து அதை நம்ம யாரும் முடிவு பண்ண முடியாது, அதை இறைவன் முடிவு பண்ணணும். அவருக்கே அந்த நிலைமைங்கிறப்ப அவருக்கு பிறகு நான்லாம் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வர்றப்ப தங்கச்சி, அக்கா, அக்கா மாமா, மச்சான், மாமா, இன்னைக்கு பல்வேறு கட்டமான கோடிக்கணக்கான சொத்துலாம் இருக்கு. அது யார் யார் பேர்ல இருக்குன்னே தெரியல. எல்லா கையும் அன்பு, எல்லாத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அன்பு பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப என்ன பேசுவாங்க அவங்க? ஏன் பாயாது வாழ்ந்தானே அவனு. தப்பான மனிதர்களை வளர்த்தாங்க. எல்லாரும் வளர்த்த கடவை எல்லாரும் மாறி மாஞ்சிடாது. தன்னோட குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் தன்னோட சொந்த பந்தங்களோட நிர்பந்தத்தின் காரணமாகவும் நான் அன்னைக்கு அதை செஞ்சேன்னு அவர் சொல்றாருங்கள, அவர் பண்ண தப்பு திருப்பி அங்க பாயுது. ஆமாங்க, நான் போய் நீங்க எனக்கும் எனக்கும் ராமதாஸுக்கும் அந்த எனக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பிடிக்காதுங்க. நான் போய் இன்னைக்கு ராமதாஸ் தான் ஆதரிப்பேன், அன்புமணி ஆதரிக்க மாட்டேன். அன்புமணிக்கு உழைக்க தெரியாது, உரிமைகளை மதிக்க தெரியாது, அடுத்தவங்களோட உட்கார்ந்து பேச தெரியாது.
வந்தவங்கள்ட்ட கூப்பிட்டு உட்காந்து சரி சமமா பேசி ஒரு டம்ளர் தண்ணி குடிக்க முடியாது. அதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்லாதவன் நீ. நீ ஐநா சபையில பேசலாம், நூத்தி எட்டை உண்டாக்கிருக்கேன்னு சொல்லலாம், இன்னும் மற்ற மற்ற கருத்துல நீ நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். என்ன செய்ய முடியும்? நீ எதுவுமே செய்ய முடியாது. ராமதாசுங்கிற ஒற்றை வார்த்தை இல்லைன்னு சொன்னா அன்புமணிங்கிற அத்தியாயமே இன்னும் ஒரு அரை அரை மணி நேரம் இல்லை, ஆறு நாள் இல்லை, அறுபது நாள் இல்லை, அவர் வாயை திறந்துட்டாருன்னா அதுல இருந்து ஸ்டார்டிங் ஆயிடும். கடைசி கட்டமா அறுபது நாள் எல்லாம் முடிஞ்சிடும்.